ரவாவில் வந்து கேசரி, கிச்சடி, உப்புமா இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ரவா புட்டு வந்து அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. ரவா புட்டு செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் ரவா எடுத்துக்கணும். முதல்ல வாணலியில் நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டு அதில் தேவையான அளவு முந்திரி பருப்பு வறுத்து செவக்க வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். அந்த நெய்யிலேயே ரவாவை போட்டு ரவாவையும் நல்லா செவக்க வாசனை வர மாதிரி வறுக்கணும். ஆனால் கருக விட்டுறக்கூடாது, கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அதை சூடு ஆற வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். கொஞ்ச நேரம் ஆற விடணும், சூட்டோடு எதுவும் செய்யக்கூடாது. இதை நல்லா செவக்க வறுத்துடணும். வறுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும், ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஒரு டம்ளர் ரவா எடுத்தோன்னா ஒரு கால் டம்ளர், அதே டம்ளரால் கால் டம்ளர் தண்ணி எடுத்தால் போதும். அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இல்லை ரவாலையே கூட மிக்ஸ் பண்ணலாம். அந்த அரை ஸ்பூன் உப்பை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணியும் தெளித்து தெளித்து அதை இது பண்ணிக்கலாம். இதை ரெடி பண்ணங்காட்டியுமே நம்ம என்ன பண்ணணும், ஒரு சைடில் இட்லி பானையை வந்து ரெடி பண்ணி தண்ணி வச்சு அடுப்பில் சுட வைக்க வச்சிடணும், சிம்மில் வச்சிடணும். இந்த சைடு இப்போ இந்த ரவா வறுத்தோம் இல்லையா, அந்த ரவாவில் கொஞ்சமாக ஒரு 4-5 ஸ்பூனு தேங்காயை, துருவன தேங்காயை போட்டு அதையும் அப்படியே நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் செய்யணும். இதை கொஞ்சம் வெது வெதுன்னு வந்ததுக்கப்புறம் செய்ய ஆரம்பிங்க, சூட்டோடு செய்ய வேண்டாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரவாவையும் தேங்காய், துருவன தேங்காயும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த உப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தெளித்து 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 உதிரியாக பெரட்டி வச்சுக்கணும். நிறைய தண்ணியை டபக்குன்னு அப்படியே எடுத்து எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. ஊற்றுனா குழ குழன்னு ஆகிடும், கட்டி கட்டியாக. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பண்ணால் தான் உதிரியாக வரும் அந்த புட்டு வந்து அப்படியே அரிசி புட்டு மாதிரியே இருக்கும். இது நைஸ் ரவாவில் மட்டும்தான் செய்யணும். பெரிய பெரிய சைஸாக இருக்கிற ரவாவில் செய்யக்கூடாது. நைஸ் ரவாவில் வறுத்துட்டு தான் செய்யணும். இப்போ இட்லி பானையில் தண்ணி சூடு ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதில் துணியை போட்டுட்டு ஈர துணியை போடுங்க. இட்லி துணி வந்து ஈர பண்ணிவிட்டு துணியை போடுங்க. போட்டு அதில் நடுவில் இந்த தேங்காய் ரவா எல்லாம் உப்பு தண்ணி தெளித்து பிரட்டி வச்சுருக்கோம்ல பெசரி, அதை எடுத்து அதில் சென்டரில் வச்சு இந்த மாதிரி வைக்கணும். பரவலாக வச்சுட்டு சுற்றி இருக்க துணியை வந்து அப்படியே மூடி விட்டுறணும். கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் அதை மூடணும். ஏன்னாக்கா கேப் இருந்துச்சுன்னா அது வழியாக அந்த தண்ணியெல்லாம் ஆவி வர்ற தண்ணி இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஊற்றி குழ குழன்னு ஆகிடும். அதனால் இது ரொம்ப கவனமாக இது பண்ணணும். எல்லா பக்கத்து துணியும் நல்லா ஒரு சின்ன கேப் கூட இல்லாமல் மூடிடுங்க. இந்த மாதிரி நான் இப்போ செய்கிற மாதிரி.
இது மாதிரி பண்ணிவிட்டு இட்லி பானையை மூடி கரெக்டாக 10 மினிட்ஸ் கட்டாயமாக வேக வைக்கணும். ஏன்னா ரவா வேகிறதுக்கு நேரம் ஆகும், நல்லா வேக வைக்கணும். இப்போ எங்கள் அம்மாலாம் வந்து 2 தடவை வேக வைப்பாங்க. அதை வறுத்துட்டு சும்மா ஒரு தடவை வேக வைப்பாங்க, அப்புறம் மறுபடியும் ஒரு தடவை எடுத்து தண்ணி தெளித்து வேக வைப்பாங்க. நான் ஒரே தடவையில் இந்த மாதிரி வேக வச்சேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனோன்னா நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு இந்த ரவா புட்டுக்கு வந்து கட்டாயமாக வெள்ளை சக்கரை போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வெள்ளை சக்கரை சேர்க்கக்கூடாதுன்றதுனால நான் வெள்ளை சக்கரை போடாமல் நாட்டு சக்கரை போட்டேன். நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் தூள், மறுபடியும் கொஞ்சம் தேங்காய், பச்சை தேங்காய் போடுங்க, திருவுண தேங்காய் போட்டுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக சேர்க்காதீங்க தேங்காய் அதெல்லாம். இது அரை ஸ்பூன் தூள் பண்ண ஏலக்காய் தூள் போடுறேன். இப்போ இந்த மாதிரி வரும் வேக வச்ச புட்டு. அந்த இது வந்து ரவா வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து கட்டி இல்லாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் சூடாக இருக்கும்போதே கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு அந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை கடைசியாக தூவி கிண்ணத்துல எல்லாம் வச்சு அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட கொடுக்க வேண்டியதுதான். இது சாப்பிட்டாவே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இனிப்பு இதெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை போட்டால் தான், ஒயிட் சுகர் போட்டால் தான் பிடிக்கும்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க. ஆனால் அது சேர்க்கறது கெடுதல் அப்படின்றதுனால நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு புட்டு. புட்டு வெரைட்டிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த புட்டு தெரியும், சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், ரவா புட்டு செஞ்சாச்சு.